அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to maattu vandi pasanga. இன்றைக்கி நம்ம ஒரு கடையை தான் ரிவ்யூ பார்க்க போகிறோம். அது ரொம்ப பெரிய ஆளோட கடை. யாரோட கடை தான்? எங்களோட கடை தான். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடையில் வந்து ஆஃபர்லாம் போட்டிருக்கோம் பாருங்க. இந்த செப்பல் எல்லாமே நூறுரூவா தான். ஆகிச்சுக்கிட்டேன். இங்கே பாருங்க, இந்த செப்பல்லாம் நூறுரூவா தான். இங்கே பாருங்க, நல்லா ஃபேஷனான செப்பல்லாம் நூறுரூவா தான். இதெல்லாம் பாய்ஸ்க்கு. அப்படியே லேடிஸ்க்கு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, லேடிஸ்க்கு இந்த செப்பல் எல்லாம் நூறுரூவா தான். இதுமாரி காலையில் செப்பல்லாம் நூறுரூவா தான். இதுமாரி சின்ன பிள்ளைங்க செப்பல் நூறுரூவா தான். எல்லாமே உங்களுக்கு நூறுரூவா தான். அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்வெட்ரு நூறுரூவான்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா இது வந்து சும்மா ஃபேஷனுக்கு வச்சுருக்கோம் வெளில. இந்த பெல்ட்லாம் ஒரு இரநூறுவா நூற்றி ஐம்பது ரூபா வரும். எல்லாமே நம்ம கம்மி ரேட்டில் பண்ணி தரதுனால எங்கள் கடையில் தான் வந்து எல்லோரும் வாங்குறாங்க. நீங்களும் அங்கே அப்படியே ஃபைன் ஃபுட் வேர்ஸுக்கு கொஞ்சம் ஆதரவு தந்தீங்கன்னா எங்கள் கடையில் நல்லா வியாபாரம் ஓடும். சரி வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடையில் வந்து ச செப்பல் மட்டும் இல்லை, சென்ட் இருக்குது. இங்கே பாருங்க, blue lady, open, royal mirage, Jaguar ஏதாச்சும் சென்டும் இருக்குது. அதுமாரி கிராக்கர்ஸ் இருக்குது. இந்த செப்பல்லாம் இருக்குது. அடுத்து ஸ்கேனர், அது வந்து ஸ்கேனர்லாம் யாரும் இருக்க மாட்டாங்க. இதெல்லாம் நம்ம கலர் கலர் கண்ணாடி. அப்புறமா towel, kerchief, gents purse, ladies purse அதெல்லாம் வைக்கிறோம். அப்புறமா வந்து அதுவும் இல்லாமல் நம்ம வந்து ஒரு பெரிய கம்பெனிட்டேருந்து சோப்லாம் வாங்கி விற்கிறோம். என்ன கம்பெனினா இமான் நேச்சுரல்ஸ். இங்கே பாருங்க, வந்து ஆர்கானிக்கான சோப் நீங்கள் வந்து வாங்கி போடலாம். அரிப்புலாம் ஏற்பட்டுச்சுன்னா குப்பை மேனி, ஒயிட் ஆகணும்னா ரெட் ஒயின், அப்புறம் வந்து முல்தானி மட்டின்னு ஒன்று இருக்குது, அதையும் நீங்கள் போட்டுக்கலாம். அப்புறமா நம்ம கடையில் சோப்பு இருக்குது, கலர் ஒயிட் கலர், அப்புறம் வந்து பிளாக் கலர் வந்துருக்கு. பிளாக் கலர் அங்கே இருக்குது, இங்கே வாங்க. இதான் அந்த பிளாக் கலர். இதே மாதிரி தான் அந்த ஒயிட் கலரும் இருக்கும். நல்லா ஸ்பான்ஸ் மாரி இருக்கும். அப்புறமா வந்து நீங்கள் வந்தீங்கன்னா லேடிஸ் செப்பல்லாம் நிறையா இருக்குது. இங்கே பாருங்க, ஹேண்ட் பேக்கு. ஆ இப்படி அற்புதமாக இருக்கா ஹேண்ட் பேக்கு. இது லேடிஸ்க்கு ஹேண்ட் பேக்கு. அப்புறம் வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு இங்க சின்ன பிள்ளைங்களுக்கு பார்பி கேர்ள் போட்ட பேக்லாம் இருக்குது. அப்புறமா வேற என்ன இருக்கு? வேற வந்து அதான் சின்ன பிள்ளைங்களுக்குலாம் செப்பல் இருக்குது. அப்புறம் பெரியவங்களுக்கு செப்பல் இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு கிராக்கர்ஸ்லாம் இருக்குது. Q light, Q light, Q light, Q light crackers எல்லாமே. நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு மாட்டு வண்டி பசங்க பேர் சொன்னீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணுன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆஃபர் போட்டு தருவோம். ஓகேவா? நீங்கள் வந்து கன்ஃபார்ம் வாங்கிட்டு போகணும். அப்புறமா வந்து வேற என்ன இருக்குது? வேற அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு. அப்புறமா வந்து நம்ம கடையில் வந்து ஸ்வெட்ரு, ஸ்வெட்ருக்கான குளிர் வந்துச்சுன்னா நம்ம மங்கி குள்ளா போடுவோம். அந்த மங்கி குள்ளாலாம் நம்மள்ட்ட இருக்கு. இங்கே பாருங்க, மங்கி குல்லாஸ் அதெல்லாம் இருக்கு நம்மள்ட்ட. குளிர்லாம் வந்துச்சுன்னா போட்டுக்க. நீங்கள் அதை உள்ளே வச்சுக்கணும். ஆகுதுடா.
ம் அதெல்லாம் கால் வலி செப்பல். இது சின்ன பிள்ளைங்களுக்கு. இது மியாமி செப்பல். அப்புறம் வந்து இது லேடிஸ் பார்ட்டி செப்பல். இதெல்லாம் ஷோக்கு வச்சுருக்கோம். சின்ன பிள்ளைங்களுக்கு லூஃபர்லாம் இருக்குது, பெரிய செப்பல் இருக்குது, கிராக்கர்ஸ் பெரியவங்களுக்கு இருக்குது, ஷூலாம் இருக்குது, கட் ஷூலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வந்து பெல்ட்டு இருக்குது பெரியவங்களுக்கு. இங்கே பாருங்க, நல்லா ஸ்டேபிளாக நிற்கும் இந்த பெல்ட்டு. இன்னும் நிற்க முடியுது, ஆ இப்படி நிற்கும். வாங்க நம்ம அடுத்தது பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பார்த்தீங்கன்னா நமக்கு பாட்டி செப்பல்லாம் இருக்குது. பாட்டி செப்பல் ரெண்டு தான் இருக்குது. இன்னொன்றுலாம் பாக்ஸில் இருக்குது, ஏன்னா நிறைய வித்துருச்சு. இது வந்து கால் வலி செப்பல். அப்புறமா இது வந்து ஜென்ஸுக்கு செப்பல். இது வந்து பாய்ஸ் செப்பல். இதெல்லாம் ரஃப்யூஸ்க்கு போகிறது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்க, ரஃப்யூஸ்லேயே உங்களுக்கு வந்து நூற்றி ஐம்பது ரூபாலே நிறைய செ லேடிஸ் செப்பல்லாம் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா தாராளமாக வாங்கிட்டு போகலாம். அப்புறம் நம்மள்ட்ட குட்டி குட்டி பாட்டில் செ செண்டெல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, செண்டெல்லாம் இருக்குது. அப்புறமா வந்து நீங்கள் வந்து நம்மள்ட்ட இதுமாரி கிராஃப்ட் பொருள் கூட வாங்கிக்கலாம். இந்த மாதிரி இந்த கிராஃப்ட் பொருள்லாம் நீங்கள் எதுமாரி செஞ்சு தரணும்னு கேட்டிங்கன்னா அதுமாரி நாங்கள் செஞ்சு ஆன்லைனில் உங்களுக்கு கொண்டு வருவோம். அப்புறம் நம்ம கடையில் வந்து வாட்டர் பாட்டில்லாம் இருக்குது. அது உங்களுக்கு விற்கிறது கிடையாது, குடிக்கிறதுக்கு தான் இருக்குது. மறக்காம மாட்டான் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம இந்த பெல் பட்டனை அழுத்துங்க. டாடா பாய் பாய் சொல்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு வீடியோ, இன்னொன்று இன்னொரு தையல் தையல் கடை வச்சுருக்கோம். அது அடுத்த நாளைக்கு போடுவோம் அந்த வீடியோ. அந்த வீடியோ கன்ஃபார்ம் பார்க்குறீங்க. டாடா பாய் பாய்.